இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செல்வ செழிப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை. இவங்களை தேடி அது தானாக வரும். பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மை பெற்ற ராசி இந்த மேச ராசி. அதனாலேயே என்னமோ எல்லா இடத்துலையும் முதன்மையாக இருக்கக்கூடியவங்க. தலைமைத்துவம் அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிறதில்ல, அவங்கள தேடி அது வரும். ரொம்ப நம்பிக்கையானவங்க, நீதி நேர்மையை பர்ஃபெக்டாக கடைபிடிக்கக்கூடியவங்கன்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற முப்பது நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நவ கிரகங்களின் அரசனாக விளங்கக்கூடிய சூரியன் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில் சூரியன், புதன், குரு இந்த கிரகங்களுடைய கூட்டணி இருக்கிறதுனால நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற முப்பது நாட்களும் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சூரியன் வடக்கு திசையில் பயணிக்கக்கூடிய காலம்தான் உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வருவது தான் இந்த ஆனி மாதம். அதாவது தேவர்களுக்கு உரிய பகல் பொழுதுல இறுதி பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம் நாட்டில் நீண்ட காலம் பகல் பொழுது உடைய ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஆனி மாதம் இருக்குது. அந்த மாதிரி தான் பல நூறு ஆண்டு காலமாக கருதப்பட்டு வருது. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த ஆனி மாதத்தில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அரச கிரகமாக விளங்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடத்துல பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆனி மாதம். இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க, ஓரளவுக்கு வருமானமும் வரும். உங்களுடைய பேச்சில் ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கும், அது இந்த காலகட்டத்தில் வரும். பேச்சில் மூலிமா பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. நல்ல செய்தி ஒன்று உங்களை தேடி வருது. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பண விஷயத்தில் மட்டும் நண்பர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையோட உதவி இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே நம்பியவங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய பழக்கம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிடை எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி இந்த ஆனி மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நீச்சம் பெற்ற உங்களுடைய ராசிநாதன் சனியை பார்க்க இருக்கிறார். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகு கேது ஆதிக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏற்ற இறக்கம் கலந்த ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. ஆனி மாதம் மூணாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். அது புதனுக்கு சொந்த வீடாகும். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகமும் உருவாக இருக்குது. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கைகூடி வரும். முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சே இருக்காது. மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன விரிசல்கள் இதெல்லாம் இது வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. அரசு வழியில் ஏதாவது ஒரு கடன் உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக விண்ணப்பிச்சிருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு எந்த கடன் உதவியும் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அந்த கடன் உதவி கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால ஆனி மாதம் பதினேழாம் தேதி சிம்ம ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். அப்போது வந்து குருவுடைய பார்வை செவ்வாயோட மீது பதிவதனால குரு மங்கள யோகமும் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது. இல்லத்தில் மங்கள ஓசை இந்த காலகட்டத்தில் நடக்கும். மழலை ஓசையும் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். குருவோடைய அருள் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருவும் ராகுவும் இருக்கிறதுனால அதை பார்க்கும் கேது ரொம்ப யோகமான பலனை தருவாங்க. இந்த நாளெல்லாம் நீங்கள் போய் வழிபட்டு பாருங்கள். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இருந்த தடைகள் எல்லாமே தானாக சரியாகும். சரி, உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். தொழிலில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இது எல்லாமே சரியாகும். ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி சிம்ம ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அங்குள்ள செவ்வாயோடு இணைந்து சுக்கிர மங்கள யோகத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே நேரம் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாயோட பார்வையும் சனியின் மீது விழுவதனால வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உத்தியோக ரீதியாக எங்கேயாவது வெளியில் போகக்கூடிய யோகம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த யோகங்களை தேடி நீங்கள் பயணிப்பீங்க. நல்ல நிறுவனத்துலேருந்து நல்ல ஒரு அழைப்பு வரும். அதனால் ரொம்ப மகிழ்வான மாதமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் பயணம் செல்லும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சகோதரர்களால் ஏதாவது பாகப்பிரிவினை போன்ற பிரச்சனைகள் வரும்.
இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டிங்க, கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் முயற்சி செய்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதியில் கடகராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். சுகஸ்தானத்தில் செல்வது நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீங்க. மாமனார் மாமன் மைத்துனர் வழியில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த நிலை மாறும். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், கரைந்த சேமிப்பெல்லாம் ஈடுகட்டுற அளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்வாக செயல்படுவீங்க. ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு. நல்ல தகவல் இருக்கும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி என்பவர்கள் வலம் வருவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களுமே சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி ஒரு மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் தள்ளி போன முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தானாக வந்து அமையும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதெல்லாம் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவு, விரும்பிய வேலை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க நீங்கள் காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காதலிச்ச பெண்ணையே கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை வேலைன்னு வேலை பின்னாடியே போவீங்க. அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. பொறுமையோடு ஒவ்வொரு செயலையும் ஈடுபடுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாகவும் ரொம்ப சந்தோஷமான நாட்களாகவும் உங்களுக்கு அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். எடுத்து வைக்கிற காரியத்தில் உள்ள தடைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க.
நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.